திருப்பாவையின் 12ஆம் பாடல் ஆண்டாளின் இறைபக்தியையும் தன்னை இறைவனின் பணி செய்ய வழிவகுத்துக்கொள்ள தோழிகளை கூடி எழுப்பும் முயற்சியையும் வெளிப்படுத்துகிறது. இதில் தோழிகளின் ஒற்றுமை, தாய்ப்பசுக்கள் தன் பசு குழந்தைகளுக்காக பொழியும் கருணை, ஊர் முழுவதும் விழித்திருக்க ஒருவரின் அலட்சியத்தை தூண்டிச் செயல்படுத்தும் பாங்குகள் எல்லாம் நுட்பமாக பின்னி அமைக்கப்பட்டுள்ளன. கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈத்தென்ன பேரிரக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்து ஏல் ஓர் எம்பாவாய். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கு இரங்கி இளம் கன்றுக்காக பசிக்கு தாய்க்குரல் விடுக்கும் எருமைகள். இது தாய்மை, கருணை, தன்னலமற்ற பரிபூரண பாசத்தின் அடையாளமாகும். தாய்மையின் ஆத்மார்த்தமான செயல்களை சித்தரிக்க ஆண்டாள் பயன்படுத்திய காட்சி. நினைத்து முலை வழியே நின்று பால் சோர. தாய் பசுக்கள் தங்கள் பசு குழந்தைகளை நினைத்து தாங்காமல் பால் சொரிவது. இதன் மூலம் தாய்ப்பாசத்தின் தன்னலமற்ற தன்மையையும் தெய்வீக கருணையையும் எடுத்துக் காட்டுகிறார். நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். பசுக்கள் சொரிந்த பால் வீட்டின் வாசல்களை சேராக்குகிறது. அந்த வீட்டின் அதிபரின் தங்கையையே எழுப்ப நின்றுள்ளனர். நற்செல்வன் என உவமையாகச் சொல்வதால் அந்த வீட்டின் செல்வமும் பரிசுத்தமும் தோழிகளால் பாராட்டப்படுகிறது. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. காலம் மார்கழி மாதமானதால் பனி விழி விழி குளிராக இருக்கிறது. தோழிகள் வாசலில் பனிக்குளிரில் காத்திருக்கின்றனர். அவர்கள் காத்திருக்கிற தருணங்கள் உடல் நின்றாலும் அவர்களின் மனதில் ஊக்கம் மட்டும் அதிகரிக்கிறது. சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற. இங்கே அனுமனை பற்றிய கதையை எடுத்து கூறுகின்றனர். அனுமன் தனது சினத்தால் இராவணனை பராசமாக்கி இலங்கையை அழித்தார். தோழியை எழுப்பும் விதமாக அவளது உள்ளத்தை ஊக்குவிக்க முயற்சி செய்கின்றனர். மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். அனுமனை பற்றி பாடும்போது தோழியின் மனதிற்கு இன்பம் ஏற்படும் என்பதால் அவளை குறை சொல்லி எழுப்புகிறார்கள். இறைவனின் திருப்பெயர் பாடுவதால் மனதிற்கு இன்பமும் உளச்சாந்தியும் கிடைக்கும் என்பது பாடலின் ஒரு கருத்தாகும். இனித்தான் எழுந்திராய் ஈத்தென்ன பேரிரக்கம். தோழி இன்னும் உறங்குவதால் அவளை புன்முறுவலுடன் எச்சரிக்கின்றனர். உன் உறக்கம் ஓரமாவதா என சுணங்கும் வார்த்தைகளை பயன்படுத்தி அவளை மனரீதியாக எழுப்ப முயற்சி செய்கிறார்கள். அனைத்து இல்லத்தாரும் அறிந்து ஏல் ஓர் எம்பாவாய். ஊர் முழுவதும் விழித்துக் கொண்டிருந்தாலும் தோழி மட்டும் உறங்குவதால் அவளின் செயல்முறையை எல்லோரும் அறிந்துவிட்டதாக கூறி அவளை தூண்டுகிறார்கள். தாய்ப்பாசம் மற்றும் தெய்வீக கருணை. தாய்ப்பசுக்கள் தங்கள் பசு குழந்தைகளை நினைத்து பால் சொரியும் காட்சியின் மூலம் தாய்மை, பரிபூரண கருணை போன்றவை தெய்வீக குணங்களாக சித்தரிக்கப்படுகிறது.
தோழிகளின் ஒற்றுமை, ஒருவருக்காக மற்றவர்களின் ஒத்துழைப்பு ஆகியவை பக்தி செயல்பாடுகளின் அடிப்படையாக காட்டப்படுகின்றன. தோழியின் உறக்கம் பொதுவான மனிதர்களின் அலட்சியத்தை உருவகமாக்குகிறது. இதன் மூலம் பசுமையான விழிப்புணர்வு, இறைப்பணி செய்யும் உற்சாகம் ஆகியவற்றை இன்றியமையாததாக விளக்குகிறார். இந்த பாடலின் மூலம் ஒருவர் தனக்காக மட்டும் அல்லாமல் சமூகத்தின் நலனுக்காகவும் செயல்பட வேண்டும் என்பதை உந்துகிறது. இறை நாமத்தை பாடுவதன் மூலம் மனதில் அமைதி, ஆனந்தம், ஈகைபரிவு ஆகியவை விளைவிக்கும் என்பதை இந்த பாடல் அழுத்தமாக உணர்த்துகிறது. தோழிகள் தங்கள் தோழியை அன்புடன் எழுப்புகிறார்கள். தோழியின் அலட்சியத்தையும் உறக்கத்தையும் சுட்டிக்காட்டி அவரை இறைவன் வழிப்பணி செய்ய அழைக்கிறார்கள். தோழியின் வீடு திருவாசலாகவும் பசுக்கள் தெய்வீகமான செயலாளர்களாகவும் உவமிக்கப்படுகின்றன. திருப்பாவையின் 12ஆம் பாடல் மனிதனின் பாமர நிலையை தூண்டி இறைவனை அடைய வேண்டும் என வலியுறுத்துகிறது. இது தாய்ப்பாசம், தோழமையின் ஒற்றுமை, விழிப்புணர்வு, பக்தி ஆகியவற்றின் அடிப்படை கருத்துக்களை அழகாக எடுத்துரைக்கிறது. ஏலோர் எம்பாவாய்.